Hi friends, welcome to Sandhya cooking channel. நம்ம சந்தியா குக்கிங் சேனல் மூலிமா ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அது என்னன்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்போதான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம டிஃபன் எல்லாம் செய்யும் போது என்ன குழம்பு செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்கிற டைமில் வந்து இந்த தொக்கை வந்து ஈஸியாக வந்து நம்ம செய்து முடிச்சிடலாங்க. இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நம்ம வச்சிருந்தோம் நம்ம சாப்பிடலாம். எப்படி செய்துட்டு நம்ம பார்க்கலாம் வாங்க. ஒரு 3 பெரிய சைஸு தக்காளி பழம் வந்து சின்ன சின்ன பீஸுகளை நான் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். ஒரு பெரிய சைஸு வெங்காயம் வந்து இந்த மாதிரி பொடிசாக வந்து கட் பண்ணி வச்சிருக்கேங்க. 4 பச்சை மிளகாய், 4 வெள்ளை பூண்டு வந்து நசுக்கி வச்சிருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ வந்து எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டேங்க. இப்போ தேவையான அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் கடலை எண்ணெய் நான் சேர்த்துக்கிறேன். நான் கடலை எண்ணெய் சேர்க்கும் போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒரு 3 குழிக்கரண்டி அளவுக்கு நான் ஆயில் நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ நம்ம மீடியமான ஃப்ளேமில் வச்சு சூடுபடுத்திக்கலாம். ஆயில் நல்லா சூடாயிட்டு வரட்டும், வெயிட் பண்ணலாம். ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இப்போ நம்ம கடுகு சேர்த்துக்கலாங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நான் கடுகு சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம். இது ரெண்டும் வந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். பாருங்க, நல்லா வந்து பொரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சிருக்க மொத்த பொருட்களையும் அப்படியே நம்ம சேர்த்துடலாம். தனித்தனியா சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப நம்ம ஹை ஃப்ளேம்ல வச்சுக்கலாங்க. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. பூண்டு சேர்க்கும் போது ரொம்ப வாசமா அந்த ஃப்ளேவரோட நல்லா இருக்குங்க. கலர் நல்லா சேஞ்ச் ஆயிட்டு வரட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வர்றதுக்காக மொத்தமாகவும் நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். பெரிய சைஸ்ல நம்ம தக்காளி பழம் எடுத்து வச்சிருக்கிறதுனால 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு வந்து கரெக்டா இருக்கும்.
வெங்காயம் வந்து ரொம்ப வதங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு முக்கால் பதத்துக்கு வதங்கி வந்தாவே போதுமானது. ஏன்னா வந்து நம்ம தக்காளி பழத்தோட சேர்த்து தான் இதையும் நம்ம வதக்க போறோம். பாருங்க, இந்த அளவுக்கு வதங்கி வந்தா கரெக்டா இருக்கும். இப்ப நம்ம எடுத்து வச்சிருக்க தக்காளி பழத்தை வந்து இதோட நம்ம சேர்த்துடலாம். சேர்த்தாச்சு. திரும்ப வந்து ஃப்ளேமை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. கம்மி பண்ணிட்டு இப்ப இது கூட வந்து நான் மிளகாய் தூள் வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. ஆல்ரெடி நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துக்கிட்டோம். இப்ப அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து குழம்பு மிளகாய் தூள் தாங்க நான் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி சேர்த்து பாருங்க, டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இப்ப இது கூடவே பாத்தீங்களான்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்தாச்சு. இப்ப இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு வாசமா இருக்கும். சேர்த்துட்டு இப்ப மீடியமான ஃப்ளேம்ல வச்சு நல்லா வந்து கிண்டி கொடுத்துக்குங்க. இந்த தக்காளி பழம் எல்லாம் நல்லா வந்து வதங்கி வரட்டும். இடையிடையே இது போல கிண்டி கொடுத்துக்குங்க. அப்பதான் கீழே வந்து அடிப்பிடிக்காம நல்லா ஒரே ஈவனா நல்லா வதங்கி வரும். இந்த தக்காளி பழத்துல வந்து உங்களுக்கு ஈரப்பதம் இருந்ததுன்னா நீங்க தண்ணி சேர்த்து வேக வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒருவேளை தக்காளி பழத்துல ஈரப்பதம் இல்லாம இருந்ததுன்னா தண்ணி தெளிச்சு இதை நல்லா வந்து வதக்கி விட்டுக்குங்க. பாருங்க, நல்லா இந்த வெங்காயம் தக்காளி பழம் எல்லாம் நல்லாவே வதங்கி வந்துடுச்சு. இப்ப நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சமா வந்து கொத்தமல்லி இலையை வந்து போட்டுக்கலாம். இப்ப மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. அவ்வளவுதாங்க. இது நீங்க சாதத்து கூட சப்பாத்தி, இட்லி, தோசை, பூரி எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப அருமையா இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்க. ஈஸியான மெத்தட்ல இந்த தக்காளி தொக்கு எப்படி செய்யறதுன்ட்டு நம்ம பார்த்தோங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா மறக்காம சந்தியா குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் சந்தியா குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.